ஆவணி மாதத்தில் வாஸ்துபூஜை எந்த மூலையில் செய்ய வேண்டும்? ஏன்னா கீழ் பாகத்தில் கண்டிப்பாக பண்ணக்கூடாது, மேல் பகுதியில் பண்ணணும். காரணம், ஸோ சூரியன் வந்து எங்கே இருப்பாருன்னா ஆவணி மாதத்தில் தன் சொந்த வீட்டில் இருப்பார். நல்லா வந்து அலங்காரமாக இருப்பார். அப்போ உஷ்ணமாக இருக்கும் பூமி. அப்போ இறங்கு வெயிலில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. புதுசாக சொல்கிறீங்களே, பஞ்சாங்கம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3:18லேருந்து 3:54க்குள்ளே தான் சொல்லப்பட்டிருக்கு. கேலண்டரில் வந்து 7:23 டு 7:59 வேலைக்கு போகிறதுல கெட்டு போகாது, அதனால் இந்த நேரத்திலேயே நம்ம செஞ்சுறது சிறப்புன்னு சொல்லிட்டு நிறைய அன்பர்கள் பண்ணுறாங்க. எந்த தெய்வமும் கெடுதல் செய்யாது. ஆனால் வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது வந்து 3:18லேருந்து 3:54 வரைக்கும் செயல்படுறது சிறப்பு. இன்னொரு நுணுக்கமான தகவல், அன்றைக்கு அமாவாசை 12:56க்கு ஆரம்பிக்குது. ஸோ அதனால் வந்து இந்த அமாவாசையும் வெள்ளிக்கிழமையும் மத்தியானம் செய்வதும் சிறப்பு. வணக்கம்.